2026ஆம் ஆண்டு மகர ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் நடைபெறுங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். மகரம் அப்படின்னாலே உழைப்பை முழுமையாக நம்பக்கூடிய ஒரு ராசி. அதிர்ஷ்டத்தை பெரிய அளவுக்கு நம்பிக்கை இல்லாத ராசி. அதிகமாக சம்பளம் கிடைத்தாலும் குறைவாக சம்பளம் கிடைத்தாலும் செய்ய வேண்டிய வேலைகள் இவர்களுக்கு மனநிறைவு அடையும் வரை கண்டிப்பாக செய்து கொடுப்பார்கள். அதில் பாரபட்சம்லாம் பார்க்க மாட்டாங்க. அதனால் பார்த்திங்கன்னா என்றைக்காவது ஒரு நாள் உழைத்து முன்னுக்கு வர முடியுங்கிற நம்பிக்கையோடு தான் அவங்க எப்போதும் இருப்பாங்க. அது பெரும்பாலானவர்களுக்கு எப்போதாவது கை கொடுக்கும். அப்போ உழைப்பே உயர்வுக்கு துணைங்கிறது தான் மகர ராசியோட தாரக மந்திரம். அதிலிருந்து அவங்க விடுபடாத வரைக்கும் அவங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பே இல்லைங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அடுத்து மகர ராசிக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ராசிக்கு உரிய கிரகமான சனி மூன்றாம் இடத்திலிருந்து இந்த புத்தாண்டு தொடங்குது. பொதுவாக சனி 3, 6, 11ஆம் இடங்கள்லேருந்து தொடங்குறது நல்லதாக இருந்தாலும் கூட ஏற்கனவே பார்த்திங்கன்னா ஏழரை சனியிலிருந்து மகர ராசி முழுமையாக விடுபட்டாலும் அந்த ஏழரை சனியிலிருந்து விடுபட்டதற்கான பலன்கள் இது வரைக்கும் முழுமையாக கிடைக்கல அப்படிங்கிற ஒரு வருத்தம் அவர்களுக்கு தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு பல காரணம் சொல்லலாம். ஏன்னா கடந்த ஆண்டு மார்ச் மாதத்துக்கு பிறகு சனி பெயர்ச்சி ஆனாலும் கூட சனி இது வரைக்கும் தனித்து இயங்கலை. அதுக்கப்புறம் சனி வக்கரகதிகள்லாம் கடந்து இப்போ தான் சனி தனித்து இயங்குது. ஆனாலும் பார்த்திங்கன்னா மாதத்தோட தொடக்கத்தில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதத்துலேருந்தே பார்த்திங்கன்னா செவ்வாயோட பார்வை சனிக்கு தொடர்ந்து கிடைக்கிறதுனால எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா பாதியில் நிற்கிற மாதிரி இருக்கும். எடுக்கிற விஷயங்கள் எதையுமே செயல்படுத்த முடியாமல் இருக்கும். மனசில் தோன்றது சாதாரண விஷயமா இருந்தால் கூட அதை செயல்படுத்துறதுக்கு கடுமையான போராட்டத்தை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குல்ல. இதெல்லாம் ஜனவரி 15ஆம் தேதி வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் மாறிடுங்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாத்துலேயும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த ஆண்டு உங்களுக்கு வழங்குவார். ஏழரை சனியிலிருந்து நீங்கள் விடுபட்டிருக்கீங்க இல்லையா, மூன்றாம் இடத்து சனி உங்களுக்கு கொடுக்கும், அள்ளி கொடுக்கும். இதை எல்லாமே இந்த ஆண்டு தான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ஆரம்பிக்க போகும். சனி எப்போதுமே தாமதத்தை குறிக்கக்கூடிய கிரகம்ங்கிறதுனால ஒரே நாளில் கொடுத்துட மாட்டார், ஆனால் தொடர்ச்சியாக கொடுப்பார். அப்படி தொடர்ச்சியாக கொடுக்கும்போது கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது நீண்ட நாட்களாக வந்து கொண்டிருக்கும். இதை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு நம்பிக்கையோடு இந்த 2026ஆம் ஆண்டை நீங்கள் தொடங்குங்க. இதுதான் மகர ராசிகள் தெரிஞ்சுக்க வேண்டிய முதல் செய்தி. அடுத்து ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ராகு இருக்குது. பொதுவாக ராசிக்கு இரண்டாம் இடத்துல பாவக்கிரகம்ங்கிறத விட இது ராகு தானே இருக்குது. ராகு கேது அளவுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாதுங்கிறதுனால குடும்பமான வரைக்கும் பேசுகிறது அனைத்தையும் பார்த்திங்கன்னா ரொம்ப மிகைப்படுத்தி பேசுகிறதா இருக்கும். வருவாயோட தேவை சற்று அதிகப்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். வருவாய் குறைவாக இருந்தால் கூட பரவாயில்ல, கடனை வாங்கியாவது நம்மளோட தேவையை நிறைவேற்றிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். அதே சமயம் இந்த ராகு பெரிய அளவுக்கு நன்மை பயக்கலை அப்படின்னு நினைக்கக்கூடாது. உங்களுக்கு தேவையான பணம் தேவையான நேரத்தில் வராமல் இருந்தால் கூட ஏதோ ஒரு சமயத்தில் எல்லா தேவைகளையும் நிறைவேற்றிவிட்டு அதுக்கப்புறம் மிச்சப்படுத்துகிற அளவுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பத்தையும் அப்பப்போது வழங்கி கொண்டிருப்பார். அப்படிங்கிறனால இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவை நினச்சி பெரிய அளவுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து ராசிநாதனை பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சந்திரன். புத்தாண்டு தொடக்கத்தில் சந்திரன் வந்து ஐந்தாம் இடத்துல இருக்குது. ஏழாம் அதிபதியான சந்திரன் ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெற்று இந்த புத்தாண்டை தொடங்குகிறது. சனியோட பார்வையும் அதுக்கு கிடைக்கிறதுனால கண்டிப்பாக பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து காதல் நிறைவேறும், திருமணம் கைகூடும். இதுதான் ரொம்ப முக்கியமானது. அடுத்து நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பிறப்பு போன்ற நல்ல விஷயங்கள்லாம் நடக்குங்கிறதுனால சந்திரன் உச்சம் பெறும்போது அதுக்கு ஒரு பலம் இருக்குது. ஏழாம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் உச்சம் அடையும் போது மனதுக்கு பிடித்த வாழ்க்கை துணை அமைவதற்கான வாய்ப்பு இந்த ஆண்டு பல்வேறு மகர ராசிக்காரர்களுக்கு அமையும். அதற்கு சனியின் பார்வையும் கிடைப்பதனால், சனி வந்து இந்த இடத்துல ராசிநாதன் தான், அதோட பார்வை அங்கே கிடைக்கிறதுனால கண்டிப்பாக விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு, அக்ரிகல்ச்சர் படித்தவர்களுக்கு, ஊடகங்கள் சம்பந்தப்பட்ட பணியாற்றுபவர்களுக்கு, சினிமா துறையை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஆண்டாக இது இருக்குங்கிறது ரொம்ப தெரிஞ்சுக்கலாம். எப்படி பார்த்தாலும் மகர ராசிகள் எல்லா வேலையில் செஞ்சாலும் முழுமையாக கவனம் செலுத்துவாங்கங்கிறதுனால ஓரளவு இந்த ஆண்டு வந்து அந்த உழைப்புக்கேற்ற பலன் உங்களுக்கு கிடைக்குங்கிறத மட்டும் நம்பிக்கையோட வேலை பார்க்கலாம். அடுத்து இது ஏழாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால மனைவி வழியில் சில பேருக்கு பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. திருமணமான பிறகு அவங்க தந்தை வழியில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் இந்த பங்கு பாகம் பிரிக்காமல் பாகப்பிரிவினை இல்லாமல் சில நேரங்கள் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் முடிவுக்கு வந்து மனைவி வழியில் ஏதாவது ஒரு வருவாய் கிடைப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லாட்டி கூட பார்த்திங்கன்னா மனைவி வந்து வேலைக்கு போய் வருவாய் ஈட்டி தரக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். மனைவியோட வருவாயை கணவன் பெரிய அளவுக்கு விரும்பலாம் கூட அவர்கள் வந்து வேலைக்கு போய் நமக்கு ஒரு வருமானம் வேணும், நமக்கு வந்து குடும்பத்தை காப்பாற்றணும், ஏதாவது கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணணுங்கிற எண்ணம் அவர்களுக்கு வரும். அதற்கான முயற்சிகளையும் அவங்க மேற்கொள்வார்கள் அப்படிங்கிறது தான் இந்த வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. அதுக்கடுத்து பார்க்கும்போது ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு. குரு வந்து மகர ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கும் 12ஆம் இடத்துக்கும் உரிய கிரகம். அப்படி பார்க்கும்போது வெளிநாட்டு தொடர்புடைய சில விஷயங்கள்னால நமக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டு சார்ந்து வேலைக்கு போகணும்னு பல நாட்களாக முயற்சி பண்ணியிருக்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு வந்து ஒரு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. என்ன இருந்தாலும் குரு வந்து ஆறாம் இடத்துல இருப்பது சில செலவுகளையும் உருவாக்கும் இல்லையா? இது எந்த மாதிரி இந்த செலவுகளை உருவாக்கும், அதை எப்படி பயன்படுத்திக்கணும், கடன் உருவாக்கும், அந்த கடனை எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது சில பேர் வங்கிகளில் லோன் எதிர்பார்த்து காத்துட்ருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி லோன்லாம் பார்த்திங்கன்னா இந்த நேரங்களில் கிடைப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அது தொழில் ரீதியாக நீங்கள் வந்து உங்களுடைய தொழிலை வந்து விரிவாக்கம் செய்வதற்கோ இல்லை ஆர்டர்களை வந்து மிஷினரிஸ் வாங்குவதற்கோ காத்திருந்தால் கூட அந்த வங்கி கடன்கள்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது குரு வந்து ஒரு 5 மாதம் வரைக்கும் தான் ஆறாம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் பார்க்கும்போது அவர் ஏழாம் இடத்துக்கு வந்துடுறாரு. அப்போ குரு ஏழாம் இடத்துக்கு வரும்போது உச்சமாகி உங்களோட ராசியையே பார்ப்பதனால இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சற்று நம்பிக்கை தளர்ந்த நிலையில் இருப்பீங்க நீங்கள். ஏன்னா எடுக்கிற முயற்சிகள்லாம் எதுவுமே நடக்க மாட்டுது, தள்ளி தள்ளி போகுது, அவர் சின்ன முயற்சிக்கு கூட கடுமையாக போராட வேண்டியிருக்கே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இருந்திருப்பீங்க இல்லையா? இது வந்து குரு பெயர்ச்சிக்கு பிறகு இந்த நிலை முற்றிலுமாக மாறும். ஒரு புதிய உற்சாகம் பிறக்கும், தன்னம்பிக்கை பிறக்கும். குரு வந்து ராசியை பார்க்கறதுனால நம்மளை நாமளே அழகுபடுத்திக்கணும், புத்தாடைகள்லாம் நிறைய உடுத்திக்கணும், பர்ஃப்யூம்ஸ் போன்ற வாசனை திரவியங்கள்லாம் பயன்படுத்திக்கணும், முகத்தை எப்போதும் ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கணும், நம்ம எப்போதுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து குரு உருவாக்கி கொடுப்பார். அதனால் 5 மாதம் முடிஞ்சு ஜூன் மாதத்துக்கு பிறகே பார்த்திங்கன்னா உங்கள் லைஃப்பில் நிறைய மாற்றங்கள் உருவாகக்கூடும். இந்த குருவோட 5ஆம் பார்வைங்கிறது உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு கிடைக்கிது. 11ஆம் இடம்ங்கிறது சரராசிக்கு பொதுவாக பாதகஸ்தானம் என்றால் கூட அதுக்கு குரு பார்வை கிடைக்கும்போது பாதகங்கள்லாம் மறைந்து அது லாபமாக உங்களுக்கு மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. என்ன மாதிரியான லாபம் கிடைக்கும்னா, செய்யக்கூடிய வேலையில் சம்பளம் கூடுதலாக கிடைக்கும், அல்லது செய்யக்கூடிய தொழில்களில் லாபம் கூடுதலாக கிடைக்கும். அதுக்கப்புறம் நிறைய நாள் வந்து மனசில் பூட்டி வைத்திருக்கக்கூடிய சில ஆசைகள் எல்லாம் நிறைவேறுவதற்கு இந்த குருவோட பார்வை வழிவகுக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த சகோதரர் சகோதரிகள் இவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது கண்டிப்பாக வந்து கூடுமான வரைக்கும் பண உதவிகளாக இருக்கிறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் மட்டும் இல்லை, உங்களோட மூத்த சகோதர சகோதரிகளோட வாழ்க்கை நிலையும் மேம்படுவதற்கான ஒரு வாய்ப்பை வந்து இந்த குரு பார்வை உருவாக்கி கொடுக்கும். அடுத்தது ராசியே பார்க்கறதுனால கடந்த ஆண்டு வந்து இருக்கக்கூடிய அந்த நெருக்கடியான ஒரு மனநிலை, ஒரு இக்கட்டான சூழ்நிலை, முகம் நிறைவாக இல்லாத சூழ்நிலைகள்லாம் மாறிடும்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் இந்த குருவோட பார்வை 3ஆம் இடத்துக்கு கிடைக்கிது. 3ஆம் இடத்துக்கு கிடைக்கும்போது சனியை குரு பார்த்தால் என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும்னு பார்க்கும்போது இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒப்பந்தங்கள், டாக்குமெண்ட் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை குறிப்பிடுறதுனால நிறைய பேர் புதுதாக வீடு வாங்குவார்கள். வங்கியில் லோன் வாங்கி தான் வாங்குவாங்க, இல்லை கடன் வாங்கி தான் வாங்குவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்காக ஒப்பந்தம் போட்டு தான் ஆகணும், அக்ரிமெண்ட்டு. அதே போல் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா புதிய தொழில் ஆர்டர்கள் நிறைய கிடைக்கும். அதுக்கான ஒப்பந்தங்களில் நிறைய பேர் கையெழுத்திடுவாங்க. அதன் பிறகு பார்க்கும்போது இந்த குருவோட பார்வை வந்து நிறைய பேர் வீடு, மனை, வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். கிட்டத்தட்ட ஒரு நல்ல மாற்றத்தை தான் உருவாக்கி கொடுக்கும். 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனியோட இயக்கத்தை இந்த குருவோட பார்வை வந்து சற்று தூண்டுதல்னால நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாத்துலேயும் பெரிய அளவுக்கு வெற்றியை உருவாக்கி கொடுக்குங்கிறதுனால தைரியமாக நீங்கள் செயல்படலாம். வருடத்தோட முதல் பகுதியை விட பிற்பகுதி வந்து உங்களுக்கு லாபகரமாக இருக்குங்கிறத மட்டும் இப்போதைக்கு தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. அடுத்து ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது அவ்வப்போது சின்ன சின்ன விஷயங்களில் வந்து நம்மளை வந்து அச்சுறுத்திக்கிட்டே இருக்கும். எப்படி அச்சுறுத்திக்கிட்டே இருக்கும்னா, இந்த கடனை நம்மளால் கட்ட முடியாமல் போயிட்டால் என்ன ஆகிறது, உடலில் இருக்கக்கூடிய அந்த நோய் நொடிகள் பெரிதாகிடுச்சா என்ன பண்ணுறது, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா தேவையற்ற சிந்தனையும் தேவையற்ற அச்சுறுத்தல்களையும் மனசுக்குள்ளே உருவாக்கிக்கிட்டு தான் இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது வயிறு சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் உருவாகும். அதனால் வேலை தவறி சாப்பிடுவதை முதல்ல சரி பண்ணிக்கோங்க. உடம்புக்கு ஒத்துக்காத உணவுகளை சாப்பிடுவதையும் தவிர்ப்பது நல்லது. பாசிட்டிவான சிந்தனைகளையும் பாசிட்டிவான விஷயங்களையும் மனதில் வளர்ப்பதன் மூலம் இந்த 8ஆம் இடத்துல உள்ள கேது செய்யக்கூடிய கெடுபலன்களை தடுத்து நிறுத்தலாங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு மனசில் எப்போதுமே நல்ல விஷயங்களை மட்டும் திங்க் பண்ணால் போதும். மனதுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை மட்டும் திங்க் பண்ணுங்கள். அதனால தானே சொல்லியிருக்காங்க, எண்ணம் போல் வாழ்க்கை. உங்கள் எண்ணத்தில் நல்ல விஷயங்களை நினச்சிங்கன்னா கெடு விஷயங்கள்லாம் வந்து நிற்காமல் இருக்கும். அதனால் நீங்கள் உற்சாகத்தோடு இருப்பீங்கிறத மட்டும் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. அடுத்து கடைசியாக பார்க்கும்போது ராசிக்கு 11ஆம் இடத்துல 4 கிரகங்கள் இருக்குது. அது என்ன 4 கிரகங்கள் பார்க்கும்போது ஒரு பக்கம் 11ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்குது. 11ஆம் அதிபதி 12ஆம் இடம்னா செவ்வாய். செவ்வாய் ஒரு பக்கம் 4ஆம் அதிபதி, இன்னொரு பக்கம் 11ஆம் அதிபதி. அவர் வந்து 12ஆம் இடத்துல இருக்கார். 4க்கும் 11க்கும் உரியவர் 12ஆம் இடத்துல இருக்கும்போது உற்பத்தி, அதுக்கப்புறம் லாபம், இதில் வந்து ஓரளவு பாதிப்பு இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அடுத்து வந்து செவ்வாய் இடப்பெயர்ச்சி ஆகிற வரைக்கும் தான் இந்த நெருக்கடி இருக்குமே தவிர அதுக்கப்புறம் அது மாறிடுங்கிறதுனால அதை நினைத்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது பார்க்கும்போது சூரியனும் அந்த இடத்துல தான் இருக்கார். சூரியன் வந்து 8ஆம் இடத்துக்குரிய கிரகம், அவர் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு மறைவிடத்துக்குரிய கிரகம் இன்னொரு மறைவிடத்தில் இருப்பதுனால அது வந்து உங்களுக்கு ஒரு லாபத்தை தான் கொடுக்கும். எதிர்பாராத நேரத்தில் சில தனவரவை கொடுத்து உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. அடுத்து புதன். புதன் பார்க்கும்போது ஒரு பக்கம் 6ஆம் அதிபதி, இன்னொரு பக்கம் பார்க்கும்போது 9ஆம் அதிபதி, அவரும் 12ஆம் இடங்களில் தான் இருக்கார். வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் செய்தீர்கள்னா உங்களுக்கு வந்து அது ஓரளவுக்கு வெற்றியை கொடுக்கறதுக்கு காரணமாக இருக்கும். அதே போல் எந்த காரியத்தை நீங்கள் தொடர்ந்து செய்தாலும் கூட எவ்வளவு தான் கையில் பணம் இருந்தாலும் கொஞ்சமாவது கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். அப்படி கடன் வாங்குவது தான் உங்களுக்கு பரிகாரமாகவும் இருக்குங்கிறது தான் இந்த புதன் வந்து உங்களுக்கு உறுதிப்படுத்துது. அடுத்தது 10ஆம் அதிபதியான சுக்கிரன் 12ஆம் இடத்துல இருக்குது. 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு குரு பார்வையும் கிடைப்பது, சனி பார்வையும் கிடைப்பது ஓரளவு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக சுக்கிரன் 6, 8, 12 இருப்பது ரொம்ப சிறப்பு. 12ஆம் இடத்தில் இருப்பது எல்லாவற்றிலும் சிறப்பு. அதுவும் குரு வீட்டில் இருக்கிறது இன்னும் சிறப்பு. அப்படிங்கிறதுனால இந்த ஆண்டு உங்களுக்கு தேவையான பண தேவைகளை எப்படியாவது சுக்கிரன் ஏதாவது ஒரு வழியில் கொடுத்து விடுவார். அதனால் இந்த ஆண்டோட தொடக்கத்தில் நீங்கள் அஷ்டலட்சுமி வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. என்ன நேயர்களே, மகர ராசிக்கு 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்குங்கிறத பார்த்தோம். அடுத்த நிகழ்ச்சியில் கும்பராசிக்கு 2026ஆம் ஆண்டு பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். நன்றி, வணக்கம்.